Hi friends, welcome to Saki vlog. இன்றைக்கி வந்து நம்ம வத்தல் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வத்தல் குழம்புனா கத்தரி வத்தல், கொத்தரங்காய், பாவக்காய், வெண்டைக்காய் இது எல்லாமே வந்து விவசாய டயத்தில் அதிகமாக விளையும் இல்லையா? அப்போ வந்து இதை இந்த மாதிரி வத்தல் போட்டு பயன்படுத்திக்கிடுவாங்க. அது வந்து நம்ம சித்தி தோட்டத்துலேயும் மாமி ரெண்டு பேரும் தோட்டம் வச்சுருக்காங்க. கத்திரிக்காய் தோட்டம், மிளகாய் தோட்டம். அதுலேருந்து அவங்க கொடுத்து விட்டாதாங்க. ஃபஸ்ட்டு இதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிறோனுங்க. நல்லா அவியட்டும். அவிஞ்சதுக்கப்புறம் அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 தக்காளி கிட்ட நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கைக்கிட்டேயே நல்லா கரைச்சிக்குவாங்க. நல்லா கரைச்சிட்டு மல்லித்தூள், நான் வீட்டிலேயே அரைச்ச மல்லித்தூள் தான், இதான் நான் யூஸ் பண்ணுவேன் குழம்புக்கு. இந்த மல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட போட்டுக்கிருவோம். போட்டு அதுக்கப்புறம் வந்து புளி வந்து ஒரு 2 நெல்லிக்காய் சைஸ் கிட்ட அந்த அளவுக்கு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அந்த குழம்புக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு அதை நான் புளி கரைச்சி அந்த தண்ணியும் அதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து வச்சுக்கிருவோம். இதுக்கு வந்து நான் எனக்கு நல்லா வாசமான கருவாடு போட்டு வச்சா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வாசமான கருவாடு இங்கே கிடைக்கல, அதுக்காக பண்ணா கருவாடு தான் கிடச்சிச்சு. எங்கள் ஊர் சைடு இந்த கருவாடுக்கு பேர் பண்ணான்னு சொல்லுவோம். நீங்கள் என்னென்னு சொல்வீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த பண்ணா கருவாடு தாங்க கிடச்சிச்சு. அது ஒரு 6-7 கருவாடு கிட்ட கட் பண்ணி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அது கூட போட்டுக்கிட்டேன். அது கூட போட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கிருவோம். இந்த மாதிரி கருவாடு போட்டு வச்சு நம்ம குழம்பு வச்சு சாதத்துக்கு சுட சுட சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இதே வந்து கேப்பக்கூழ் இருக்கு இல்லையா, அந்த கூழ் செஞ்சு காலையில் இந்த குழம்ப சுட வச்சு இந்த குழம்ப ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட் பிரமாதமாக இருக்குங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் தாராளமாக விட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டிருக்கேன், சோம்பு போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் 2 வெங்காயத்தை இதை கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். அது நல்லா வதங்கிடுச்சுங்க. நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். 2.5 ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தான் இது. போட்டு அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மசாலா வச்சுருந்தோம் இல்லையா, சேர்த்து அந்த தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். கத்திரிக்காய் எல்லாமே கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கிடுவோம். இப்போ சேர்த்து அதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க. இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு கொதி வரட்டும். ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும் லைட்டாக. அதனால நம்ம கொதித்ததுக்கப்புறம் உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு அதில் உப்பு சேர்த்துக்கிடுவோம்.
நான் வந்து கொஞ்சோண்டு தாங்க உப்பு சேர்த்தேன். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும், அப்புறம் ரொம்ப உப்பாயிரும், குழம்பு சாப்பிடவே முடியாது, ரொம்ப உப்பு கடுக்க ஆரம்பிச்சிரும். லைட்டாக உப்பு போடுங்க, டேஸ்ட்டு நல்லாவே இருக்குங்க. இப்போ உப்பு போட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கிருவோம். மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வற்றி வரட்டுங்க. வற்றி வரும்போது ஒரு 10 பல் பூண்டு கிட்ட தட்டி போட்டோம்னா ரொம்பவே வாசமாக இருக்கும் குழம்பு. வத்த குழம்பு அவ்வளோதாங்க ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வத்தட்டுங்க. வற்றி எண்ணெய் பிரிய வந்ததுக்கப்புறம் ஊற்றி டேஸ்ட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். சுட சுட சாதத்துக்கும் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இது கூட முட்டை வச்சு கீரை பொரியல் ஏதோ சைடிஷ் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் பிரமாதமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி இருக்குன்னு வீடியோ எனக்கு இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க எப்படி நல்லாவே வந்துச்சுன்னா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க வத்த குழம்பு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்லாவே இருக்குங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக இதை செஞ்சு கேப்பக்கூழ் கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்குங்க. நாங்கள் சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போங்க. பாய்.